வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 56வது பகுதியாக உலக குடும்பத்தின் அம்மாவும் அப்பாவும் என்ற தலைப்பிலே காஞ்சிமாமுனிவர் அருளியுள்ள கனிமொழிகளை பார்ப்போம். இது குழந்தைகளுக்காக சொல்லப்பட்டது என்றாலும் பெரியவர்களான நமக்கும் இது பொருந்தும். நமது தாய் தந்தையர் நம்மிடம் காட்டும் அன்பையும் அதை அவர்களை போற்ற வேண்டியதன் அவசியத்தையும், அதேபோல் உலக தாய் தந்தையராகிய ஈஸ்வரனையும் அம்பாளையும் நாம் வணங்க வேண்டியதன் அவசியத்தையும் அவருக்கே உரிய பாணியில் விளக்குகிறார் காஞ்சிமாமுனிவர். அதை அவருடைய வார்த்தைகளிலேயே பார்ப்போம். நமக்கு எப்போதும் நல்லதையே நினைத்து கொண்டு நம்முடைய சந்தோஷத்துக்காக எத்தனை கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்கிற அன்பு நம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இருக்கிறதல்லவா? நாம் நல்லவர்களாக வேண்டும், புத்திசாலிகளாக வேண்டும், நாம் வாழ்க்கையில் நன்றாக முன்னுக்கு வர வேண்டும் என்பதுதானே நம் பெற்றோரின் ஒரே குறிக்கோளாக இருக்கிறது. இதற்காகவே தான் அவர்கள் சில சமயங்களில் நம்மை தண்டிக்கிறார்கள், கண்டிக்கிறார்கள். இதை கொண்டு நாம் அவர்களிடம் கோபப்படக்கூடாது. நம்முடைய நல்லதை நினைத்தே அவர்கள் கண்டிக்கிறார்கள் என்று உணர வேண்டும். அவர்கள் கோபித்து கொண்டாலும் அதற்கு கூட காரணம் அவர்கள் நம்மிடம் இருக்கின்ற அன்புதான். இந்த அன்பினால் தான் அவர்கள் நம்மை வளர்த்து படிக்க வைத்து நமக்கு உடம்புக்கு வந்தால் இரவெல்லாம் கண் விழித்து கவனித்து எல்லா காரியங்களும் செய்கிறார்கள். இப்பேற்பட்ட அன்பு அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால், இந்த அன்பு என்ற சரக்குக்கும் மூலம் சுவாமிதான். சுவாமியே தான் அப்பா அம்மா என்கிற உருவங்களில் வந்து நம்மிடம் அன்பை செலுத்துகிறார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நம் அப்பாவையும் அம்மாவையும் சுவாமியாக நினைக்க வேண்டும். இதையே மாற்றி சுவாமியையும் அப்பா அம்மா என்ற உருவங்களில் நினைக்க வேண்டும். கொன்றை வேந்தன் என்ற நீதி நூலில் அவ்வை பாட்டி முதலில் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறார். இது தாய் தந்தையரை தெய்வமாக நினைப்பது. இதை அடுத்து ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்கிறார். ஆலயம் தொழுவது என்றால் ஆலயத்தில் உள்ள தெய்வத்தை தொழுவதே ஆகும். அப்படி தொழும்போது அத்தெய்வத்தையே தாய் தந்தையர் என அன்புடன் எண்ண வேண்டும். சுவாமி எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்றால் அவருக்கு நம்மை போல் உருவம் இருக்க முடியாது. ஆனால் உருவமில்லாத ஒருவரை எப்படி நினைப்பது? அதனால்தான் அவரை அப்பா அம்மா என்று இரு உருவங்களில் நினைக்க வேண்டும். நமக்கு தெரிந்தவர்களிடம் நம்மிடம் ரொம்ப அன்பாக இருப்பது தாய் தந்தையர் தானே. அன்பாக இருப்பவர்களை நினைத்து கொண்டால் நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் சுவாமியை அம்மா அப்பா என்று அம்மையப்பராக நினைத்து கொள்ள வேண்டும். பார்வதி என்ற அம்மாவாகவும் பரமேஸ்வரன் என்கின்ற அப்பாவாகவும் அவர் ஆகியிருக்கிறார். லட்சுமி என்ற அம்மாவாகவும் மகாவிஷ்ணு என்ற அப்பாவாகவும் ஆகியிருக்கிறார். சீதை என்ற அம்மாவாகவும் ராமர் என்ற அப்பாவாகவும் ஆகியிருக்கிறார். இந்த உருவங்களை நினைத்து கொண்டாலே அன்பாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது என்று முடிக்கிறார். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.